ஒரு இடத்துல உட்காரியாடி, இங்க ஓடிக்கிட்டு அங்க ஓடிக்கிட்டு. ச்சே,
என்ன இன்னும் இவரை காணோம்?
அப்ப நான் கிளம்புறேன் சார்.
Hello sir.
வரேன் சார். வரேன் சார்.
அம்மா, அப்பா ஏமா இன்னும்
ஆ ஹாய்.
ஹலோ ரொம்ப நல்லா நடத்திட்டீங்க ஃபங்க்ஷன்லாம்.
ஹலோ சார், வாங்க வாங்க.
வெரி கிராண்ட். ரொம்ப சந்தோஷம். நான் ஃபாரின் ட்ரிப் போறேன். உங்களுக்கு ஏதாவது ஃபைனான்சியல் ஹெல்ப் வேணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
நிச்சயமா. Thank you. இன்னும் டூ டேஸ்ல கான்டாக்ட் பண்றேன்.
வாங்க.
Thank you. Bye.
எதுக்குடா இவ்வளவு ஆடம்பரம்? காசை வீணாக்குறியடா. சிக்கனமா செய்யக்கூடாது இதையே.
என்னப்பா என்னப்பா புரியாம பேசுறீங்க? விஐபிங்களா வராங்கன்னா சும்மாவா? இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து ஃபியூச்சர்ல பிசினஸ்க்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் தெரியுங்களா? பாருங்க பாருங்க எவ்வளவு விஐபிஸ் வந்திருக்காங்கன்னு. இந்த நேரத்துல மட்டும் என் மாமனார் இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய டேலண்ட் அது இது எல்லாத்தையும் பார்த்து அப்படியே மிரண்டு போயிடுவார் தெரியுங்களா?
அவர் வரேன்னு தான் சொன்னார் மாப்பிள்ள. ஆனா என்னாச்சுன்னு தெரியல.
சரி அவரை விடுங்க, ரெண்டு மச்சனங்க இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பேராவது வரலாம்ல?
மாமா வந்த எங்களை விட்டுட்டு ஏன் வராதவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கீங்க?
அது இல்லம்மா, அது வந்து
ஏன் சும்மா அவர்கிட்ட வம்படிக்கிற?
சம்மந்தி வராம இருந்திருக்க மாட்டாரு, ஏதோ முக்கியமான வேலையா இருந்திருக்கும், அதான் அவர் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இதுக்கு மேல யாரும் வருவாங்கன்னு தோணல. நம்ம கிளம்பலாமா?
டேய் வாசு, அத்தையும் கௌரியையும் வீட்டுல விட்டுட்டு மறக்காம கதிரியும் அகல்யாவையும் விருந்துக்கு வர சொல்லு.
ஆமாமா, நான் கூட சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு நான் அவங்கள மட்டும் அனுப்பிடாம எல்லாரும் சேர்ந்து வாங்க.
புது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் விருந்து கொடுக்குறீங்க, நாங்க எதுக்கு அங்க?
இல்ல சம்மந்தி, நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
ஆமா அத்தை, நான் ஆரம்பிச்சிருக்கிற இந்த பிசினஸ்க்கு நியாயமா நான் உங்களுக்கு ட்ரீட் தரணும். அதனால அந்த விருந்தோட சேர்த்து நான் உங்க எல்லாருக்கும் ஒரு ட்ரீட் தரலாம்னு இருக்கேன். அதனால எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
அது வந்து
ஏன் சம்மந்தி தயங்குறீங்க?
இல்லன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நாங்க எப்படி?
அம்மா, அப்பா கிட்ட நான் வந்து கேக்குறேம்மா.
அப்புறம் என்ன சம்மந்தி?
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆமா, உங்க மாமியார் எங்க காணோம்?
கலெக்டர் வீட்டுல இருந்து வந்திருந்தாங்கம்மா. அவங்க எங்க அத்தைக்கு ரொம்ப தூரத்து வருவான், அதான் அவங்கள கூட்டிட்டு அத்தை வீடு வரைக்கும் போயிருக்காங்க.
ஓஹோ, சரி வாம்மா. வரேம்மா. வரேனா?
வரேன் மாமா.
அப்பா போய் அவங்கள அனுப்பி வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
என்ன ராஜி, என்னாச்சு? முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க, யார் மேல கோவம்?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு யார் மேல கோவம்னு கேக்குறீங்களா? என்ன இருந்தாலும் என் பொண்ணை நீங்க இப்படி அசிங்கப்படுத்தி இருக்க கூடாது.
என்னம்மா நீ புரியாம பேசிட்டு இருக்க? நான் என்னமோ வேணும்னு வராம இருந்துட்ட மாதிரி பேசுற.
வேணும்னு செஞ்சீங்களோ வேண்டாம்னு செஞ்சீங்களோ எனக்கு தெரியாது. யார் யாரோ வந்து வாழ்த்திட்டு போறாங்க. பெத்த அப்பா நீங்க வரலன்னா அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். மாப்பிள்ளை எவ்வளவு எதிர்பார்த்தார் தெரியுமா? எவ்வளவு செலவு பண்ணி ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க. நீங்க வரலன்னா நம்ம பொண்ணுக்கு புகுந்த வீட்டுல என்ன மரியாதை இருக்கும்?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்னம்மா? நானும் வரணும்னு தான் சீக்கிரமா புறப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா பாரு, அந்த நேரத்துல பாம்பேலேருந்து கம்பெனிக்காரங்க வந்துட்டாங்க. அவங்கள பேசி அனுப்புறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. என்ன என்னம்மா பண்ண சொல்ற?
உங்களை ஒண்ணும் பண்ண சொல்லுங்க. வரணும்னு நினைச்சிருந்தா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வீட்டுல போய் பாத்துட்டு வந்திருக்கலாம்ல. இதே அந்த பழனி ஒரு ஆட்டோ வாங்கினதுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு அவங்க வீட்டுக்கு போய் பூஜை பண்ணி சாப்பிட்டு வந்தீங்கல்ல. ஆனா நம்ம மாப்பிள்ள ஒரு பிசினஸ் தொடங்கிருக்காரு, அதுக்கு போகலைன்னா நல்லாவா இருக்கும்?
சரிம்மா, ஏன் தப்பு தான். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன வர முடியாம பண்ணிடுச்சு, என்ன பண்றது?
ஆமா, சம்மந்தி வீட்டுல நம்ம கதிரையும் அகல்யாவும் விருந்து கூப்பிட்டு வர சொன்னாங்க. மாப்பிள்ளையும் அமுதாவும் கூப்பிட வந்திருந்தாங்க. அப்ப கூட நீங்க வீட்டுக்கு வரல.
என்னம்மா புரியாம பேசுற? அவங்க அங்க வருவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் கரெக்டா சொல்லுவீங்களே.
சரி, இப்போ உனக்கு என்ன செய்யணும் அதை சொல்லு, கட்டாயம் செய்யறேன்.
சம்மந்தி வீட்டுக்கு விருந்துக்கு போகணும், வர முடியுமா?
என்ன ராஜி இப்படி கேட்கிற? புது மாப்பிள்ளையும் பொண்ணையும் அவங்க விருந்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த நேரத்துல நம்மளும் அங்க போய் நிக்கணுமா என்ன?
நாக்க தொங்க போட்டுக்கிட்டு செல்லத்தோட வீட்டுக்கு மட்டும் என்ன விட்டுட்டு குடும்பத்தோட போனீங்களே, சொந்த மக வீட்டுக்கு போறதுக்கு மட்டும் வலிக்குதாக்கும்.
சரி சரி, நம்ம போலாம், அதுக்காக சத்தம் போடாத.
ஆமா ஆமா, நான் எது பேசினாலும் உங்களுக்கு சத்தமா தான் இருக்கும்.
இவ எப்பதான் திருந்த போறாளோ தெரியலையே.
வாங்க.
வணக்கம்.
உட்காருங்க.
இது அங்க வைமா.
வாங்கப்பா, உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
அம்மா வாமா.
உட்காரு. மாப்ள, நீங்க பிசினஸ் இனாகரேஷனுக்கு வராம போயிட்டீங்களே. அன்னைக்கு வாசி ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சிருந்தேன். சூப்பர் சாப்பாடு. வந்த எல்லா விஐபிங்களும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க தெரியுமா? புது ஹோட்டல் சூப்பரா பண்ணிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நான் ஆர்டர் கொடுத்த அன்னையில இருந்து அந்த ஹோட்டலுக்கு பயங்கர பிக்கப். எல்லாம் யாரால? நம்மளால. எல்லாம் இந்த வாசுவால மாப்ள.
சரி சரி, சாப்பிடுங்க அண்ணி, வெக்கப்படாம சாப்பிடுங்க.
மாமா, இது வாசுகி பவன் இல்ல, காரைக்கால் ரெஸ்டாரண்ட். சாப்பிட்டு பாருங்க, இதுவும் அசத்தலா தான் இருக்கும்.
வழக்கமா வந்து அவங்க யாருக்குமே வந்து டோர் டெலிவரி எல்லாம் கொடுக்கறது இல்லையா? விடுவனா? ஃப்ரெண்டை புடிச்சு கொண்டு வந்துட்டான்ல, வாசுவா கொக்கா. அத்த நீங்களே சொல்லுங்க, நம்ம வீட்டு பொம்பளைங்க யாராவது இந்த அளவுக்கு டேஸ்டா சமைக்க முடியுமா?
பொரியல் உள்ள இருக்கு, கொண்டு வா.
முடியாது இல்ல? நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல? இதெல்லாம் வந்து தேடி பிடிச்சி சாப்பிடணும் அத்த. இது உங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா எனக்கு பழக்கப்பட்டு போச்சுல. பிசினஸ் விஷயமா ஃப்ரெண்டுங்க பார்க்க போறப்ப நான் வெளியே சாப்பிட்டுக்குவேன். இதெல்லாம் ஏன் இன்னைக்கு இங்க கொண்டு வர வச்சேன்னா நீங்க எல்லாம் சாப்பிடணுங்கிறதுக்காக தான். <laughs> சாப்பிடுங்க. பாத்து மாப்பிள, காரம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்.
தண்ணி குடிங்க.
பாவம் நீங்க, உங்களுக்கு இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டெல்லாம் பழக்கமே இல்ல. அது இந்த வீட்டுல செஞ்சா டேஸ்டே இருக்காதுன்னு தான் ஹோட்டல்ல இருந்து வர வச்சேன். உங்களுக்கு இதெல்லாம் வந்து புதுசா தான் இருக்கும். பார்த்து பார்த்து சாப்பிடுங்க, ஒன்னும் டைம் ஆகல. சாப்பிடுங்க நல்லா.
டேய், கொஞ்சம் பேசாம சாப்பிடுறா.
ஐயா ஐயா ஐயா, இதே பிரச்சனையா போச்சு. சாப்பிடும்போது பேசாத, செரிக்காது, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு. மாப்பிள, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஃபாரின்ல டின்னர் சாப்பிடறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறாங்களாம், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
ஏன் அவ்வளவு நேரம் ஆகுது? ஃபேமிலி மெம்பருங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து பல விஷயங்களை பேசி சிரிச்சு சந்தோஷமா சாப்பிட்டு முடிக்க அவ்வளவு நேரம் ஆகும். இது ஏன் நம்ம ஊர் ஆளுங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல மாப்ள.
இதை பாருங்க மாப்பிள்ள, ஃபாரின்ல இருக்கிறவன் செய்யற காரியத்தெல்லாம் நம்மளும் செஞ்சுட்டு இருக்க முடியுமா? அவங்க பழக்க வழக்கங்கள், சூழ்நிலை இதெல்லாம் வேற வேற. அதுவும் இல்லாம அவங்க யாரையும் எதுக்கும் எதிர்பார்க்காம அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அவங்களே கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் நைட்ல குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சந்தோஷமா சிரிச்சு பேசி சாப்பிட்றாங்க. ஆனா நாம இங்க அப்படியா இருக்கோம்? சொந்தக்காரங்கிட்ட எந்த நேரத்துல எதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியே போலியா சந்தோஷமா சிரிச்சு பேசி பழகுறோம். அதுவும் இதுவும் ஒன்னாயிட முடியுமா?
என்னங்க பேசாம சாப்பிடுங்களேன்.
சுமார்.
ஆ அமுதா, உங்க அப்பாவுக்கு அந்த பாம்பே ஸ்வீட்டை கொண்டு வந்து வை. அவர் தான் மெட்ராஸ் சிட்டி விட்டு தாண்டினதே இல்லையே.
வாசு, நீ மூணு மணிக்கு எங்கேயோ உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னியே, ஞாபகம் இல்லையா?
அம்மா என்னம்மா அது, இவங்களெல்லாம் கெஸ்டா வர சொல்லிட்டு நான் பாதியில போனா தப்பா இருக்காது? அமுதா, நீ அந்த வெங்கட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் வரலன்னு சொல்லிடு போ.
மாப்ள சாப்பிடுங்க நல்லா.
ஹலோ. ஆ நான் தான், சொல்லுங்க. ஆ நான் இங்கே என் பொண்ணு வீட்டில் இருக்கேன். இன்றைக்கே இன்றைக்கே ஃபைனலைஸ் பண்ணுமா? அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஆஃபீஸ்லேயே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். இன்னும் டென் மினிட்ஸில் வந்துடுறேன். Okay, thank you. ஆ சம்பந்தி, நான் அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டியிருக்கு.
ஆ
ஒரு முக்கியமான பார்ட்டி வராங்க, இன்றைக்கே ஃபைனலைஸ் பண்ணுமா?
சரி,
நான் புறப்படுறேன்.
யாருப்பா அந்த பார்ட்டி?
ஆ அதான்ப்பா, அன்றைக்கி ஃபோன் பண்ணல, கல்கட்டா பார்ட்டி அவங்க தான்.
ஆ ஓஹோ. ம்
ஆ சம்பந்தி, அப்போ நான் புறப்படுறேன், முக்கியமான வேலை இருக்குது, மன்னிக்கணும். ஆ கதிர் வரேன் வரேன் மாப்பிள்ள.
ஆஹா.
ஆ வாங்க மாமா.
அப்பா உட்காந்து சாப்பிட்டு போங்கப்பா.
அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இந்த அமுதா, என்ன சும்மா நின்னுட்டு இருக்க? போய் மத்த ஐட்டங்கள்லாம் எடுத்துட்டு வா போ. மாப்ள என்ன செல்லியே பாத்துட்டு சாப்பிடுங்க.
ஆ
மாமாக்கு தான் சாப்பிட கொடுத்து வைக்கல, நீங்க சாப்பிடுங்க. அத்த சாப்பிடுங்க அத்த, மாமா இல்லைங்கிற ஃபீலிங்க, சாப்பிடுங்க.
நல்லபடியா இருங்க.
நல்லா இருங்க. இந்தாம்மா.
அப்ப நாங்க போயிட்டு வரோம் சம்பந்தி.
வாங்க.
ஆ
ஆ
போயிட்டு போயிட்டு
வாங்க. ஆ
வரேம்மா, வரேன்பா.
அப்பாடா Ahalya பேசிட்டாப்பா, ஆச்சரியமா இல்ல?
சரிம்மா.
அண்ணி.
போயிட்டு வரேன் மாப்பிள்ள.
வாசு வரேன்
ஆ
வரேங்க.
வரேங்க.
வாமா,
வரேன் அமுதா, வரேங்க.
ஆ
வாங்க.
ஏய், நான் நினைக்கிறேன் உங்க அண்ணன் இப்படி ஒரு விருந்தை சாப்பிட்டுருக்கவே மாட்டான். ஆமா, என்னமோ சொன்னியே, உங்க செல்லக்கா கொடுத்த விருந்து நம்ம விருந்தை விட சூப்பரா இருக்கும்னு. இதா பார், இதுல ஒரு பர்சன் கூட இருக்காது உங்க செல்லக்கா கொடுத்த விருந்து.
அறிவு இருக்கா உனக்கு? யாரோட யாரை இணைச்சு பேசுற?
என்னங்க?
நீ சும்மாரு. என்னடா சொன்ன? செல்லக்கா கொடுத்த விருந்து ஒரு பர்சன்ட் கூட வராதா? ஆமா வராதுடா. ஏன்னா அவங்க கொடுத்த விருந்து அன்பும் பாசமும் கலந்ததுடா. நீ கொடுத்திய விருந்து அதுல வெறும் படாடோவம் தாண்டா இருந்தது. நீ கொடுத்த விருந்து கதிரையோ அகல்யாவையோ திருப்திப்படுத்திருக்க முடியாதுடா. செல்லம் கொடுத்த விருந்துதான் திருப்தியா இருந்திருக்கும். இது தெரியாம புருஷன் பொண்டாட்டி ஆடுறீங்கல்ல?
நம்ம பெருசுக்கு எது பண்ணாலும் பிடிக்காது. இருக்கட்டும், சரி அதை விடு. அமுதா, எனக்கு ஒரு முக்கியமான பிசினஸ் மீட்டிங் ஒண்ணு இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். வரட்டா?
சார் வாங்க சார், உட்காருங்க.
ம்,
ஏது இவ்வளவு தூரம் சார்? நீங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
அதெல்லாம் சரி, உன் பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
உங்க புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு சார்.
ம், அது இருக்கட்டும். ஆமா, அந்த வாசு பயலுக்கு ஏதோ பணம் கொடுத்தியாமே?
வாசுவா? அப்படி யாருக்கும் நான் பணம் கொடுக்கலையே சார்.
யோ, பணம் நீ கொடுத்துருக்கையா? நீ கொடுத்த பணத்தினாலதான் எனக்கு எதிராக எறால் பிசினஸ் அவன் ஸ்டார்ட் பண்ணிருக்கா. அதோட மட்டும் இல்லாம நான் போற இடத்துல எல்லாம் ஆர்டர் பிடிச்சிருவானாம்ல.
இறால் பிசினஸா சார்? இப்போ ஞாபகத்துக்கு வருது சார். சிவான்னு ஒருத்தருக்கு மூணு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தேன். அவர் மாமாவுக்காக பிசினஸ் பண்ணணும்னு வாங்கிட்டு போனாரு. அந்த ஆள் பேர் கூட வாசுதான் சார்.
ம், யோ, இப்பதான் குடுக்கலன்னு சொன்ன.
நிஜமாவே எனக்கு ஞாபகம் இல்லை சார். அதுவும் இல்லாம இறால் பிசினஸ் பண்ண போறதா அந்த ஆள் என்கிட்ட சொல்லவே இல்லை சார்.
யோ, பணத்தை கொடுக்கும் போது யாருக்கு கொடுக்குற, எதுக்கு கொடுக்குற, என்னத்துக்கு கொடுக்குறான்னு யோசிக்க மாட்டேன். ம், பணம் தான் கொடுத்த, கொடுத்த பணத்துக்கு ஏதாவது ஷூரிட்டி வாங்கினியா?
இல்ல சார், கௌதம்னு ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால ஷூரிட்டி வாங்காம கொடுத்துட்டேன். அதுவும் இல்லாம சிவாவோட அப்பா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதனாலதான்.
யோ, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. உன் பிசினஸ் ஒழுங்கா நடக்கணும்னா கொடுத்த பணத்தை திரும்ப உடனே வாங்குறதுக்கு வழி பண்ணு. இல்ல பின்னாடி வருத்தப்படுவையா?
இல்ல சார், நான் சீக்கிரம் வாங்கிட்டேன் சார்.
யோ, பணத்தை வாங்கிட்டு நீ உடனே எனக்கு போன் பண்ற. அதுக்கப்புறம் அந்த வாசு எப்படி பிசினஸ் பண்றான்னு பாத்துருவோம்.
சொன்னா கேளு, இனிமேலும் நீ ஒரு முடிவு எடுக்கலனா உன் புருஷன்ட்ட நீ அடி வாங்கி சாக வேண்டியதுதான். என்ன நம்பு கண்ணம்மா, அவன் கட்டின தாலி அறுத்து அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு வா. கடைசி வரைக்கும் உன்னை நான் காப்பாத்துறேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
என்ன பயம்டா, உன் மனசும் என் மனசும் ஒன்னாயிடுச்சு, இனிமே பயப்படலாமா? என்னை நம்பி வா கண்ணம்மா.
இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நான் வரேன். அதுக்குள்ளார உன் வீட்டுக்கு போயிட்டு தேவையானதை எடுத்துட்டு வந்துரு.
ராஸ்கல், வாடங்க ராஸ்கல். என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? ஏன்டா எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரியா இருக்கீங்க? நீ இந்த பொம்பளை இழுத்துட்டு போயிட்டேன்னா அந்த குழந்தையோட நிலைமை என்னடா ஆகும்?
அது அவளே கேட்கல, அதை கேட்க நீ யாரு?
ராஸ்கல், ராஸ்கல். என்னடா சொன்ன? உன்ன இருடா வரேன். யாரு?
ஏய் மீரா, நான் சிவா பேசுறேன்.
என்ன வேணும்?
நீ தான் வேணும். ஏய் உடனே புறப்பட்டு வா, நான் உன்னை பார்க்கணும்.
எதுக்குடா? எதுக்கு நீ என்ன பார்க்கணும்?
மீரா,
இந்த நேரத்துல எதுக்கு கூப்பிடுற? உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் பொம்பளைங்க விளையாட்டு பொருளா போயிட்டோம்ல. நினைச்சப்ப விளையாடுறதுக்கு, வேண்டாத விட்டுறதுக்கு. சொல்லுடா, சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? பதில் சொல்ல முடியல. தெரியும்டா, உன்ன மட்டும் இல்ல, ஒட்டு மொத்த ஆம்பளைங்களும் எனக்கு தெரியும்டா. வெயிடா போன.
ஏய் மீரா, ஏய்.